கரைப்புதூர் ஊராட்சியில் களமிறங்கிய அதிமுக தொண்டர்கள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்த ஊராட்சித் தலைவர். மக்களவைக்கான தேர்தல் முதல்கட்டமாக தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளன. இந்நிலையில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் முப்பத்தேழு வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். இதில் அதிமுக சார்பில் சிங்கை டோட் ஜி ராமச்சந்திரன் வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கும் வகையில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட palladam சட்டமன்ற தொகுதி, கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அக்கணம்பாளையம், பொன்னகர், ஆண்டவர் நகர் ஆகிய பகுதிகளில் கரைப்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி கோவிந்தராஜ் தலைமையில் அதிமுக தொண்டர்கள் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். துண்டு பிரசுரங்களை வழங்கியும் அதிமுக ஆட்சியில் கரைப்புதூர் ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை விளக்கமாக எடுத்துரைத்தும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை எடுத்துரைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள கோவை அதிமுக வேட்பாளர் சிங்கை டோட் ஜி டோட் ராமச்சந்திரனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என அதிமுக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
அதிகபட்சமா சூப்பரா பண்ணி கொடுத்துருக்குது. ஒரு ஓட்டு இன்னும் பண்ணுவோம், இன்னும் கேட்கறத எல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
ஒரு ஓட்டு மாறக்கூடாது, ரெட்டாலையா போடுங்க.
யார் எல்லாம் சொல்லி எல்லாத்துக்கும் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும், ஊரே ஊரே ரெட்டலைக்கு போட வைக்கணும்.
அவ்வளவுதான். ம், ரெட்டாலை. ஆ.
கிணறு நம்மளுக்கு பார்த்து பாருங்க, எட்டாளிக்கு பார்த்து.
ஜெய் ஜெய் ரெட்டலை, ஜெய் சாச்சா ரெட்டலை, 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 ஜெய் ஜெய் ரெட்டலை, ஜெய் சாச்சா ரெட்டலை.
கரைப்புதூர் கிராம ஊராட்சிக்கு வந்து நம்ம எடப்பாடியார் ஆட்சியில வந்து எல் அதிக ச சலுகைகளும் நிறைய திட்டங்களும் வந்து கிடைச்சிருக்குது. அவர் வந்து ஒரு இளம் வேட்பாளர் வந்து நிக்க வச்சிருக்கிறாரு. அம்மாவோட அருளாசியிலையும் நம்ம எம்ஜிஆர் அவரோட நல்லாசியோடையும் எடப்பாடியாரோட வாழ்த்துக்களோடையும் வந்து நம்ம எங்களை மாதிரியே ஒரு இளம் வேட்பாளர் வந்து எடப்பாடியார் நிறுத்தி இருக்கிறாரு. அவர் நாங்க வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அவரை எம்பியார் வந்து நாங்க ஜெயிக்க வைக்கிறதுக்கு தீவிரமான வாக்கு சேகரிப்புல இருக்கிறோம். நாங்க வந்து எங்க எங்க பஞ்சாயத்துல வந்து என்ன நான் இளம் வேட்பாளரா பெண்ணா என்னை தேர்வு செஞ்ச எங்க பொதுமக்களுக்கு வந்து நாங்க வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷமா வந்து நிலுவையில் இருந்த பணிகளை எல்லாமே முடிச்சு கொடுத்துருக்கிறோம். உதாரணமா ஆரம் நகர்ல சாக்கடை பிரச்சனை, முல்லை நகர்ல சாக்கடை கால்வாய் இல்லை, அதையும் தீர்த்து வச்சிருக்கிறோம்.
காலனி பகுதிகளெல்லாம் வந்து ஃபேவர் பிளாக் சாலைகள், இலவச குடிநீர் ப இணைப்புகள் எல்லாம் இணைப்புகள் எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்குறோம். எங்களால் முடிஞ்ச நல்ல உதவிகளை வந்து மக்களுக்கு சென்றடையறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்குதோ அதை வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இனி வ இனி வர்ற வா காலத்துலேயும் வந்து எங்களுக்கா எங்களை தேர்வு செய்கிற மக்களுக்கு வந்து நாங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
எங்க எங்களை மாதிரியே வந்து இப்போ.
எங்கள் கிராமத்தில் வந்து அதிகமான குடிநீர் பஞ்சம் இருந்தது. நூற்றி ஐம்பத்தஞ்சு கிராமத்துக்கு வந்து நாங்கள் குடிநீர் இணைப்புகள் வந்து அதிகமாக கொடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து எங்களால் எந்த அளவுக்கு முடிஞ்சதோ அந்த அளவுக்கு வந்து எல்லாமே செஞ்சுருக்கிறோம். அதே அதே மாதிரி ஒரு இளம் வேட்பாளர்த்த நம்ம எடப்பாடியார் வந்து நிறுத்தியிருக்கிறாரு. அவரை வந்து அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற வந்து நாங்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறோம்.
அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சித் தலைவி தங்கத்தாரை ஜெயலலிதா அம்மா நாமம் வாழ்க. கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், என்றும் மக்களின் முதல்வர் எடப்பாடியாரின் அண்ணன் ஆணைக்கிணங்க எஸ்பி வேலுமணி அண்ணன் கொங்கு மண்டல தளபதி அவர்களின் வழிகாட்டுதலோடு புறநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் உடுமலை கே ராதாகிருஷ்ணன் அவர்களின் வழிகா வழிகாட்டுதலோடு palladam சட்டமன்ற தொகுதி நமது மாண்புமிகு எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள் வழிகாட்டுதலோடு நமது கரைப்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைமையில் இப்போது நமது கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பில் திரளான பொதுமக்களோடும் கழக தோழர்களோடும் கலந்து கொண்டுள்ளோம். அவர் எங்களது பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு தண்ணீர் இணைப்புகளுக்கு மேல் நமது பஞ்சாயத்து தலைவர் வழங்கியுள்ளார்கள். கடும் குடிநீர் தட்டுப்பாட்டில் இருந்த நமது பஞ்சாயத்தை இருபது ஆண்டுகளுக்கு மேல் நிலுவையில் இருந்த அனைத்து பணிகளையும் திறமையாக செய்துள்ள இளம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள். அவரைப் போலவே எடப்பாடியார் அவர்கள் இளம் வேட்பாளர் அவர்களை தேர்வு செய்துள்ளார்கள். மிகவும் படித்தவர், பண்பான வேட்பாளர் அவர்கள். எங்களது ஊராட்சி மன்ற ஊராட்சி பஞ்சாயத்தில் அனைத்து ஏடி காலனி பகுதியிலும் ஃபார்வர்ட் பிளாக்கு ஃபேவர் பிளாக்கு பணிகள் அமைத்துள்ளனர். தா சிறந்த சாலை வசதிகள் அமைத்து கொடுத்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையும் திறமையாக செய்துள்ள எங்களது பஞ்சாயத்து தலைவர் தலைமையில் தான் இப்போது வாக்கு சேகரிக்க திரளாக கலந்து கொண்டுள்ளோம். அது மட்டுமின்றி எடப்பாடியார் அவர்கள் தேர்வு செய்துள்ள வேட்பாளர் எங்களது ஆற்றல் மிகு பஞ்சாயத்து தலைவர் அவரைப் போலவே நல்ல வேட்பாளர் அவர்கள். அவர்களை இந்த பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் தலைமையில் நாங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இந்த பஞ்சாயத்தில் தேர்ந்தெடுக்க வாக்கு சேகரிக்க திரண்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான Back skin உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.